Hi friends, welcome to SelviRam Kitchen. வணக்கம்ப்பா எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஊளி meenkulambu எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட அந்த மீன் வாடையே இல்லாமல் சூப்பராக செய்யலாம் அந்த மெத்தடில். ஓகேவா? ஃபஸ்ட்டு மீனை வந்து கழுவும் போதே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு நீட்டாக கழுவிட்டு, கழுவுன மீனில் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம்ப்பா. இந்த ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி சின்ன வெங்காயத்தை போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேகணுன்றதுக்காக கொஞ்சமாக நான் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? ஒரு முக்கால் பதம் தக்காளி வதங்கினதுக்கு பின்னாடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். தனி மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு நல்ல கிளறி கிளறி விட்டுட்டு இது வந்து ஒரு பக்கம் வச்சிடலாம். நல்லா ஹீட்டெல்லாம் ஆறட்டும். சரிங்களா? இப்போ தேங்காவும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இது கூடவே ஆறுன இந்த விழுது, இந்த தக்காளி வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் வந்து இதோட சேர்த்தி நல்லா கலந்து வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்குங்கப்பா. ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கு பின்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் வெந்தயம் சேர்த்திக்கிங்க. அப்போ தான் மீன் குழம்போட வாசம் வந்து சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராமும் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுட்டேன். ஃபஸ்ட் கருவேப்பிலை போட்டு நல்லா சூப்பராக வதக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதியும் இதோட சேர்த்திக்கலாம். நான் இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சால்ட்டு வந்து ஏற்கனவே நம்ம தக்காளியிலையும் சேர்த்திருக்கோம், மீன்லேயும் வந்து போட்டு வச்சுருக்கோம். அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா குழம்பு வந்து தலை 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 நல்லா கொதிக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த பச்சை வாடையெல்லாம் சூப்பராக போயிடும். போயிட்டு நல்லா கெட்டித்தன்மையோடு நல்லா குழம்பு நல்லா சூப்பராக வரும். அந்த சமயத்தில் நீங்கள் மீனை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிங்க. மீனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டிங்கன்னா மீன் வந்து சூப்பராக வெந்துடும். குழம்பு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஆனால் அந்த மீன் வாடையே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.